ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் பிடித்த ஒரு பெயர்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இவர்கள் இதையெல்லாம் பார்த்தா பலன்களோடு சேர்த்து சற்று பயத்தோடு பார்ப்பது மக்களினுடைய வழக்கமாகிவிட்டது. ஆனால் இப்போ பார்க்க இருக்கிற பெயர்ச்சி வந்து குரு பகவானினுடைய பெயர்ச்சிங்க. அற்புதமான கிரகம், மக்களால் அதிகம் வரவேற்கப்படுகின்ற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் அது இந்த குரு பெயர்ச்சி தாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவார். இதனை வருட கிரகம், ஒரு குரு பாரியாயம் அப்படிங்கிறது பனிரெண்டு ராசியை பனிரெண்டு வருடங்களில் குரு பகவான் சுற்றி வருகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. கோவில் கும்பாபிஷேகங்கள் கூட இந்த குருவினுடைய நகர்வை வச்சு தான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் செய்கிறது வழக்கம். சரி, இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஒரு முழுமுதற் சுபக்கிரகம், குருவார்க்க கோடி நன்மை. ஏன்னா இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சிலருக்கு அவயோக அமைப்புகளில் போய் பயிற்சி காலகட்டங்களில் அமர்ந்தாலும் கூட அவர் ஒரு இயற்கை சுபர், கெடுதல்களை வலுவாக செய்ய மாட்டார். எந்த இடத்தில் அமர்ந்தாலும் தீமை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தாலும் நன்மையையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இப்போ அவருடைய பயிற்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எந்த இடத்தில் அவர் அமர இருக்கின்றார், அங்கிருந்து அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர இருக்கின்றார், என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று தற்பொழுது வீற்றிருக்கின்ற ரிஷப ராசிதனிலிருந்து மிதுன ராசிக்குள்ளாக நகர்வு பெறுகின்றார். அடுத்த ஓராண்டு காலகட்டத்திற்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள், எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க நம்ம விலாவாரியாக பார்க்க இருக்கின்றோம். இது வந்து ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம்ங்க. உங்களுடைய சுய ஜாதகமும் வலுப்பெற்று விட்டது என்றால், நல்ல தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் நல்ல பலன்கள் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் தசாபுக்திகள் சரியில்லை என்றால் கொஞ்சம் தீய பலன்கள் தான் மேலோங்கி நிற்கும். சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான பலன் அப்படிங்கிறத நண்பர்கள் மனதில் வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்ப்பது நல்லது. இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய குறிப்பிட்ட ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கின்றது என்பதை தொடர்ந்து வாருங்கள் பார்க்கலாம்.
உத்திரம் உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் வந்து ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம். தொட்ட விஷயங்கள் அனைத்திலும் நல்ல மேன்மை. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நல்ல காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் தொழில் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளில் இருக்கின்றவர்களுக்கு நெருக்கடிகள் இருக்கும், ஆனால் அதை தாண்டி நகர்த்தக்கூடிய பக்குவத்தை இவர் கொடுப்பார். அந்த மாதிரியான அமைப்புகளில் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல வலுவான குருபெயர்வு இந்த குருபெயர்வு. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. வேலை போயிடும்,
ஒர்க்கில் டிஸ்டர்ப் ஆயிரும் அப்படிங்கிறதான் கிடையாது. பிரச்சனைகள் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும் பத்தில் குரு வர்றதுனால. ஆனாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு உத்தியோகம் நீடிச்சிருக்கும், வேலையே போனாலும் மீண்டும் வேலை கிடைக்கும், கவலைப்படுறதுக்கான அவசியமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பெரிய அளவு முதலீடுகளை மட்டும் உள்ளே வச்சிட வேண்டாம். சரிங்களா? எடுத்தோம் கவிழ்த்தோம்னு தொழில் ஆரம்பிக்கிறது, எதையாவது ஒன்று பெருசு பெருசாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு முதலீடுகளை கொண்டு போய் உள்ளே போட்டுட்டு அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறது, இந்த சேட்டைகளை நம்ம பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய நலம் விரும்பி அல்லது வழிகாட்டி அவர்களுடைய ஆலோசனை இல்லாமல் தனிச்சு எந்த முடிவு எடுக்கிறதையும் கொஞ்சம் நீங்கள் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? இதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக இந்த கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்து வந்து பிரச்சனைகள் குறைஞ்சிருங்க. உங்களுக்கு வரவேண்டிய பணவரவுகள் ஏதேனும் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வரவேண்டிய பணவரவுகள்லாம் வந்து சேரக்கூடியது மாதிரியான காலகட்டம். அதே போல் தான் உங்களுக்கு நீங்கள் யாருக்காவது கொடுக்க வேண்டிய அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதையும் கொடுத்து முடிக்கிறதுக்கான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் ஒரு ஆகச்சிறந்த மேன்மைதனை வழங்கக்கூடியது மாதிரியான நற்காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது ஏற்கனவே ஆரம்பித்த தொழில் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு தெரியல அப்படிங்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த தொழில் தொழில் சார்ந்த அமைப்புகளில் ஒரு நல்ல நகர்வுதனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக நண்பர்களே, திருமணம். திருமணம் சார்ந்த அத்தனை முயற்சிகளும் வெற்றி பெறுகின்ற ஒரு நல்ல காலகட்டம். திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம், ப்ரெஷர் நடக்கலாம். ஏன்னா ஏழில் சனி இருக்குது அப்படிங்க, எட்டுலேயும் சனி இருக்கார். உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. சரிங்களா? கன்னி ராசிக்கார சார்ந்த உத்திர நட்சத்திரத்திற்கு ஏழில் சனி இருக்கார். அந்த ப்ராசஸில் அவர் மந்தப்படுத்தலாம், ஆனாலும் கல்யாணத்தை அவரால் தடை பண்ண முடியாது. சரிங்களா? திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும், கவலைப்படாதீங்க. உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றி வெளி வட்டாரத்தில் உங்களுடைய பேர் அப்படி தூக்கி நிறுத்திடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு சில நல்ல அமைப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன நல்ல மேன்மைகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் எந்த ஒரு நிலையிலும்
தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் அதிக முதலீடுகளை உள்போடக்கூடாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதே போல தான் இந்த காலகட்டம் சொத்துக்கள் சேர்க்கிறதுக்கான காலகட்டமாக இருக்கு. எந்த ஒரு நிலையிலும் பெரிய கடனை ஏற்படுத்தி சொத்துக்களை சேர்க்கக்கூடாது. இந்த வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, பெண்களை பொறுத்த மட்டிலும் ஆபரணங்களை வாங்குறது, இந்த மாதிரியான சில நல்ல அமைப்புகள்லாம் உங்களுக்கு உண்டுங்க. ஸோ அசட்ஸை உருவாக்குறதுக்கான காலகட்டம் தான். ஆனால் அதை பெரிய அளவில் கடனை ஏற்படுத்தி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. வேற எதற்கும் நீங்கள் பெரிதாக கவலைப்பட்டுக்கிடணும் அப்படிங்கிற மாதிரியான அவசியம் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக இருந்து வந்த கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும், நோய் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும். ஆக இந்த ஹெல்த் இஷ்யூவும் எக்கனாமிக்கல் இஷ்யூவையும் ஒரு கட்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டு வர்ற ஒரு நல்ல காலகட்டம். இந்த பேங்க் லோன்ஸ்லாம் யாராச்சும் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வங்கி கடன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலம் வெளியில் இருக்கிற பெரிய பெரிய கடன்களை எல்லாம் அடைக்கிறதுக்கான வழிவகைகளை இதை ஏற்படுத்தி விட்டுரும். சரிங்களா? அந்த விதத்திலையும் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆகச் சிறந்தே அமைகின்றது. சரிங்களா? தொழிலில் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. சரிங்களா? ஆக அனைத்து அமைப்புகளிலும் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பானதாக அமைகின்றது. அனைத்து உத்திர நட்சத்திரக்காரர்களுமே நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்தது முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான பொது பலன்கள். எப்பவுமே பொது பலனுடைய பலம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு பத்து சதமானம், அதிகபட்சமே பத்து சதமானம் தான், அஞ்சுலேருந்து பத்து சதமானம். அதை வச்சு நம்ம ஒரு முக்கியமான விஷயங்கள்ல இறங்குறது, இப்போ நம்ம வாய்கிழியே என்ன பேசணுமோ அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன். உங்கள் சுய ஜாதகம், சுய ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேலே குரு போகிறார், என்ன தசாபுக்தி போகுது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போது உங்களுக்கு உங்கள் தனிப்பட்ட சார்ட், உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் முன்பதிவு பண்ணி நீங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். கீழே இருக்கிறது என்னுடைய நம்பர். யாருக்கேனும் உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருக்குன்னா இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு தாராளமாக நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ஏன்னா இதில் சொல்லப்பட்டது அனைத்தும் பொது பலன்கள். சரிங்களா? அதை மனதில் வச்சுக்கணும். ஆக அனைத்து நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.